Hello guys, welcome to Horror 360. இன்றைக்கி நம்ம சேனலில் திகில் நிறைஞ்ச ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு அப்பா, அம்மா, அவங்களோட மகன் பிரான்சிஸ் 3 பேர் இருக்காங்க. பிரான்சிஸ் 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் ஸ்டூடெண்ட் பிரான்சிஸ் தான். எந்த அளவுக்கு படிப்பில் ஸ்ட்ராங்கோ அதே அளவுக்கு அமானுஷ்யம், பேய் போன்ற விஷயங்களில் ரொம்பவும் வீக்குன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, மழை பெய்யும் போது இடி சத்தத்தை கேட்டாலே ரொம்பவும் பயப்படுற அளவுக்கு வீக்கான பையன்தான் நம்ம பிரான்சிஸ். பிரான்சிஸ் தன்னோட 12ஆம் வகுப்பை முடிக்கிறான். நல்ல மார்க்கும் எடுத்துடுறான். பிரான்சிஸ் இப்போ தன்னோட அப்பா அம்மா 2 பேரையும் விட்டு கல்லூரி படிப்புக்காக வெளியூர் செல்ல வேண்டியதாக ஆயிடுச்சு. தன்னோட அப்பா அம்மாவை விட்டு போகிறத விட நம்ம தனியாக போகணுமேனு தான் மனசை உறுத்திட்டு இருக்கு பிரான்சிஸ்க்கு. பிரான்சிஸோட அப்பா அம்மாவுக்குமே தன்னோட பையனை தனியாக அனுப்ப இஷ்டம் இல்லைன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பிரான்சிஸோட ஃப்யூச்சரை மனசில் நினச்சி பிரான்சிஸை கொண்டு போய் வெளியூரில் இருக்க ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணி விட்டு வந்துடுறாங்க அவனோட அப்பாவும் அம்மாவும். பிரான்சிஸ் அங்கேயே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அங்கே பிரான்சிஸ்க்கு 4 நண்பர்கள் கிடைக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. ஒரு நாள் தன்னோட நண்பர்களோட வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் பிரான்சிஸ். அப்போதான் வழக்கம் போல் எல்லாரும் எல்லா ஸ்கூல்லையும் சொல்கிறது தான், டே மச்சான், நம்ம ஹாஸ்டல் இருக்குல்ல, இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி சுடுகாடு இருந்துச்சுன்னு நம்ம சீனியர் அண்ணாங்கெல்லாம் சொன்னாங்கடா அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோக்கு அல்லு விட்டுருச்சுங்க. அதுக்கு நம்ம பிரான்சிஸ் இருந்துட்டு, டே மச்சான், இதை பற்றி நம்ம இன்னொரு நாள் பேசிக்கலாம்டா, இப்போ போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கேட்கிற மாதிரி இல்லை. நம்ம ஆள் தனியாகவும் போய் தூங்க முடியாதுல்ல, ரொம்பவும் பயப்படுற பையன். ஸோ அவனால் அங்கே இருந்து போகவும் முடியலை. அதில் ஒருத்தன், டே மச்சான், இன்னைக்கு நம்ம ஓஜா போர்ட் கேம் விளையாடலாம்டா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் யாருக்குமே அதில் நம்பிக்கையே இல்லை. பிரான்சிஸ் மட்டும், நானும் பார்த்துருக்கேன் மச்சான் டிவிலலாம், அந்த கேம் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும், அதெல்லாம் வேண்டாம்டா அப்படின்னு சொல்கிறான். எப்படியோ விளையாட எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. பிரான்சிஸ் மட்டும் விளையாட்டுக்கு சம்மதம் சொல்லலை. மீதி இருக்க 4 பேரும் அன்னைக்கு நைட்டே விளையாட முடிவு பண்ணுறாங்க. அதற்கான பொருட்களையும் தயார் பண்ணிட்டு சரியான நேரம் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்காங்க. நேரம் சரியாக நள்ளிரவு 1 மணி ஆகுது. எல்லாரும் தயாராக இருக்காங்க. கேம் ஸ்டார்ட் பண்ணுற லாஸ்ட் மினிட்ல கூட, டே வேணாண்டா சொன்ன கேளுங்கன்னு பிரான்சிஸ் சொல்கிறான். யாரும் கேட்காதனால என்னமோ பண்ணிட்டு போங்கடான்னு விட்டுறான். ஓஜா போர்டை சுற்றி எல்லாரும் உட்காந்து இருக்காங்க. பிரான்சிஸோட ஹார்ட் பீட் வேகமாக துடிக்குது. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்க வேண்டிய எல்லா கேள்விகளையும் கேட்குறாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. டைம் சரியாக 2 மணி ஆகுது. மழை பெய்ய ஆரம்பிக்குது. கூடவே இடி மின்னலும் அடிக்குது. பிரான்சிஸ் தன்னோட போர்வையை எடுத்து முக்காடு போட்டு உட்காந்துட்டு தன்னை சுற்றி என்னதான் நடக்குது, எப்படியாவது விட்டுஞ்சிடணும் அப்படின்னு அவன் கும்பிடாத சாமியே இல்லைன்னு தான் சொல்லணும். கேம் விளையாட விளையாட மிகப்பெரிய இடி சத்தம், கூடவே மின்னலும். பிரான்சிஸ் கத்துனான் பாருங்க ஒரு கத்து. அவன் கத்துன சத்தத்திலேயே எல்லாரும் பயந்து போய் கேமை பாதியிலேயே நிறுத்திட்டு அவனை போய் பார்க்குறாங்க. ஆனால் உண்மையான கேம் அப்போ தான் ஆரம்பிக்குது.
அடுத்த நாள் சண்டே லீவுக்காக அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்கவங்க ஊருக்கு போகிறாங்க. ஆனால் பிரான்சிஸ் மட்டும் ஊருக்கு போகாமல் ஹாஸ்டல்லையே இருக்கான். கடிகார முள் கடகடன்னு வேகமாக சுற்றுது. இரவு 9 மணி ஆகுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி தூங்க போகலான்னு அவனோட ரூமுக்கு போகிறான். நம்ம பையன் ஹாஸ்டலில் தனியாக இருப்பானே, சாப்பிட்டானா என்ன பண்ணுறான்னு கூட தெரியலன்னு பிரான்சிஸ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் அட்டன் பண்ணி, ஆ சொல்லுங்க அம்மா, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டு, நானும் சாப்பிட்டேன்மா, லேசாக தலைவலிக்குதுன்னு தூங்க போனேன், அதுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணிட்டீங்க, அப்படின்னா நீ படுத்து தூங்குப்பா, நான் மார்னிங் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணுறாங்க அவனோட அம்மா. நைட் 1 மணிக்கு கால் பண்ணுறாங்க பிரான்சிஸோட அம்மா. என்னடா இந்நேரத்தில் அம்மா கூப்பிட்றாங்கன்னு பயத்திலேயே கால் அட்டன் பண்ணி, ஹலோ அம்மா, என்னாச்சு இந்த நேரத்தில் கூப்பிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஒன்றும் இல்லைப்பா, உன்னோட ஞாபகம் வந்துச்சு அதான் கால் பண்ணேன்னு சொல்கிறாங்க. சரி நீ தூங்குப்பான்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணுறாங்க. திரும்பவும் 5 நிமிஷம் கழித்து கால் பண்ணுறாங்க. கோபப்பட்ட பிரான்சிஸ், அம்மா உனக்கு என்னாச்சு, ஏன் அன்டைமில் கால் பண்ணி விளாட்றீங்கன்னு கத்துறான். இல்லைப்பா எனக்கு ஒரு கெட்ட கனவு, உன்கிட்ட சொன்னால் பயப்படுவேன்னு தான் சொல்லலை, அப்பாவும் வீட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் வேணும்னா அப்பா வர வரைக்கும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி இருங்கம்மா நான் வீடியோ கால் பண்ணுறேன் பேசலாம்னு சொல்கிறான் பிரான்சிஸ். பிரான்சிஸ் அவனோட அம்மாவும் வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கும்போது பிரான்சிஸ்க்கு பின்னாடி யாரோ கிராஸ் பண்ணி போனதை பார்க்குறாங்க. உடனே பிரான்சிஸோட அம்மா, என்னப்பா ரூமில் நீ மட்டும் தனியாக இருக்கிறதா தானே சொன்னேன், ஆனால் உன் பின்னாடி யாரோ கிராஸ் பண்ணி போன மாதிரி இருந்துச்சு, யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, என் கூட ரூமில் யாருமே இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அம்மா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறான். என்னடா நம்ம பையன் போய் ரொம்ப நேரம் ஆகுது இன்னும் காணோம் அப்படின்னு வீடியோ காலில் பிரான்சிஸ் பிரான்சிஸ் அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் பிரான்சிஸை காணோம். கால் கட் ஆகுது. திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, ஆனால் லைன் கிடைக்கல. கொஞ்ச நேரம் கழித்து பிரான்சிஸோட அம்மா மொபைலுக்கு வீடியோ ஒன்று வருது. அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்த பிரான்சிஸோட அம்மாவுக்கு பயங்கரமான ஷாக். ஆமாங்க, அந்த வீடியோவில் பிரான்சிஸ் தானாக போய் தூக்கு போட்டு துடி துடிச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். இதை பார்த்த பிரான்சிஸோட அம்மா அங்கேயே மயங்கி விழுறாங்க. பிரான்சிஸோட மரணத்துக்கு என்னதான் காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.